ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
நண்பர் ஏழுமலையுடைய அழைப்பினை ஏற்று இந்த திருக்கோவிலூர் அவர்மெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ஜோதிட பயிற்சி மையம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் ஒரு ஜோதிடரா இருந்துகிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோட இவ்வளவு முயற்சி எடுத்து ஒரு கற்றுத்தருகின்ற வேலையை எடுத்திருக்காரு, என்ன காரணம் கேட்டான். அவருக்கு ஏற்பட்ட பல இக்கட்டான அனுபவங்கள், அவரால் ஜோதிடம் கற்க முடியாத அளவிற்கு ஏற்பட்ட சிக்கல்கள், அதன் காரணமாக அவர் மேற்கொண்ட பணிகள் ஒவ்வொரு ஊரா போய் ஜோதிடம் கத்துக்கிட்டு வந்தது. அதன் காரணமாக இன்றைய தினம் அவர் ஜோதிடத்தில் புலமை பெற்று எல்லோருக்கும் சொல்கின்ற அளவிற்கு எல்லா துறைகளையும் தொட்டு இருக்கார். நான் ஜோதிடம் மட்டும் சொல்லும்போது ஒரு சின்ன தகவல் சொல்லுவேன், யாருமே முழுமையாக கற்றுக்கொண்டவர்கள் இல்லை, என்னையும் சேர்த்து சொல்லும். என்னன்னா இது கடல் மாதிரி. இங்க நீங்க தினசரி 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 ஒரு தேடல் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு காலையில ஒரு ஜோதிடர் வருவார், நமக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க, ஒரு குறுக்கு கேள்வியை கையில் வைப்பாங்க. அந்த கேள்வி வரும்போது நமக்கு ஒரு தடுமாற்றம் வரும், இல்ல நமக்கு தெரியாம கூட போகும், வெளிப்படை ஒத்துக்கணும், புரியுங்களா? அப்ப என்ன ஆகுன்னா, நாம் அது சார்ந்த ஒரு பயிற்சியினை இந்த ஒரு விஷயம் இருக்க இது எப்படி விடுபட்டு போச்சு, அது என்ன செய்யலாம் என்று தேடல் ஒண்ணு தேடிக்கிட்டே இருந்தாதான் இங்க ஜெயிக்க முடியும். ஒரு காலகட்டத்துல ஏழுமலை சொல்லுவார் என்கிட்ட, ஐயா அது வெண்பா இருக்கு ஐயா, இந்த வெண்பா போதும் ஐயா, இது சொன்னவே நீ கத்துக்கலான்னு சொல்லுவார். இப்ப இந்த வெண்பா பாடி பாடல்கள் பாடி சொன்ன காலகட்டம் எல்லாம் மலையேறி போச்சு. இப்பெல்லாம் ரொம்ப புதுமையா வந்திருக்கீங்க, சின்ன பிள்ளைங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப வசதி என்னாச்சுன்னா, எங்களுடைய காலத்திலும் அவருடைய காலத்திலும் இவருடைய காலத்திலும் ஒரு பிறந்த நேரத்தை கணக்கிட்டு அந்த ஜாதகத்தை கணிக்கிறது கூட ஒரு நாள் ஆயிடும். அந்த நாழிகை கணிச்சு அதுல இருந்து திசாபுத்தி எடுத்து லக்னத்தை எடுத்து ஒவ்வொரு கிரகமும் எந்த சாரத்துல உட்கார்ந்து பார்த்து இவர்கள் என்ன செய்வார் சொல்றதுக்கு ஒரு ஜாதக நோட்டு எழுதுறதுக்கு ஒரு நாள் ஆயிடும். இப்போ ஒரு நிமிடம் எப்படிங்க உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு. இந்த காலகட்டம் எவ்வளவு அற்புதமா மாறி இருக்கு பாருங்க. விஞ்ஞான காலகட்டம் நமக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. இப்ப நம்ம கிட்ட வரவங்க பாத்தீங்கன்னா அதிகமாக படித்தவர்கள், இல்ல பிரச்சனையோட தான் நம்மகிட்ட வராங்க, புரியுங்களா? பிரச்சனை எல்லாரும் வரப்போறது இல்லை, பிரச்சனை நிச்சயம் எல்லாருக்கும் வரும். வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கேள்வி ஒண்ணு ரெண்டு மூணு தான் இருக்கும். இது நம்முடைய புலமையை வெளிப்படுத்துகின்ற வேலையெல்லாம் அவங்ககிட்ட தேவையில்லை. ஒரு நம்ம பாக்குறோம் வருகின்ற நேரம், வருகின்ற நேரத்தை பார்க்கின்ற போது என்ன கண்டுபிடிப்போம்? ஒரு ஓரையை கண்டுபிடிப்போம். இல்ல அவருடைய ராசி இன்னைக்கு எங்க போயிட்டு கண்டுபிடிப்போம். இந்த நேரத்துல என்ன லக்னம் போயிட்டு கண்டுபிடிப்போம். சுருக்கமா அவர் இதற்காகத்தான் நம்மகிட்ட வந்திருக்காரு என்பதை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீ எதுக்காக வந்து நாம கேட்கறத விட நாம சொல்லிட்டு வச்சுங்களேன், திருமணத்தை சிக்கலா, வேலை வாய்ப்புக்காக வந்திருக்கீங்களா, இல்ல வீடு கட்டணுமா, தடை ஏற்பட்டிருக்கா, இல்ல வழக்கா, இல்ல ஆயுள் பிரச்சனையா, புரியுங்களா? நிச்சயமாக ஒருத்தர் உள்ள வரும்போதே நம்மால் கண்டுபிடிக்க முடியும். நான் இங்கே வந்தபோது என்ன கண்டுபிடிச்சுன்னா, ஒரு தகுதியான ஒரு ஒரு ஆசிரியர் இருந்து உங்களுக்கெல்லாம் ஒரு எளிமையா எளிமையா ஏ நாமெல்லாம் எனக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, தப்பு நினைச்சுக்கணும். சொன்னார், அவர் சொல்லும்போது சொன்ன வாழ்த்துறை போதுங்க, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு விரங்கமா சொல்லி கொடுத்தாரு. சதீஷ் பேச போறாரு, ஏழுமலை பேச போறாரு. அவருடைய அனுபவம் பாத்தீங்கன்னா, அவர் என்கிட்ட பேசும்போது சொன்னாரு, ஐயா இந்த ஜோதிடர் வந்து என்னிடம் மாணவராக இருந்தவர், இந்த ஜோதிடர் என்னிடம் மாணவராக இருந்தவர். இப்ப என்ன ஒரு ஆசிரியருக்கு பெருமைன்னா, தன்னிடம் கல்வி கற்ற ஒரு ஜோதிடர் தன்னை விட புகழ்மிக்கவராக இருப்பது என்பது அந்த ஆசிரியருக்கு பெருமை, சரிங்களா? அந்த அளவுல இங்கே நாம எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். இப்போ ஜோதிடத்தை நம்ம தொடணும், ஜோதிடராக நாம் வர வேண்டும் என்றாலே நமக்குள் அந்த பாக்கியம் இருந்தால் மட்டும்தான், இரண்டாம் இடம் பலம் பெற்றிருந்தால் மட்டும்தான், வாக்குஸ்தானம் பலம் பெற்றிருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த தொடவே முடியும். இன்னும் தொடவே முடியாது. இப்ப சொன்னாரு, என்னங்க என்ன பேச போறீங்கன்னாரு. நான் ரெண்டு தெளிவா சொன்னேன். இப்படி வாதம் பண்ணப்போ தேர்தல் வரப்போகுது, புத்தாண்டை பத்தி பேசியிருக்கீங்க, ஸ்டாலினை பத்தி பேசியிருக்கீங்க, எடப்பாடி பத்தி பேசியிருக்கீங்க, விஜய் பத்தி பேசியிருக்கீங்க. ஒரு தைரியம் நமக்கு எப்போ வரும்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஜாதகம் என்ன லக்னம், லக்னத்தை பத்தி சொன்னாரு, அது ராசி என்ன ராசி, மற்ற ஒன்பது கிரகங்கள். இப்போ எல்லாருமே பேசுனீங்கன்னா இன்னைக்கு சனி பயிற்சி வந்துடுச்சு, இப்ப யாகம் வளர்க்க போறாரு. இப்போ சனி பயிற்சி வந்து ஒரு ஜாதகனுக்கு வந்து ஜாதகத்துல சனி கெட்டு போச்சுங்க, இப்ப வாழ்க்கை அழிஞ்சிடுமா? வாழ்க்கை முடிஞ்சிடுமா? ஒரே கேள்வி உங்ககிட்ட. சார், குரு பயிற்சி வருது, ஒரு சுபிட்சமான பலன் உங்களுக்கு கிடைக்குது, கிடைச்சிடுமா? அப்போ என்ன ஒரு தகவல்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், ஒரு ஜாதகனுக்கு எட்டு கிரகங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலும், எப்படி எட்டு கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் சரி, ஒரு சந்திரன் சஞ்சரிக்கின்ற இரண்டே கால் நாட்களில் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, வாய்ப்புகளை, உயிர் வாழ்வதற்குரிய அடிப்படை ஆதாரங்களை கொடுத்து போயிடுவார். இருக்குல்ல கோச்சார பலன் இருக்குல்ல. ஓ, நான் வந்து கோச்சார பலன் எழுதும்போது எப்படி சொன்னா, ஒரு பலன் மட்டும் எழுத மாட்டேன். குரு இங்க வந்துட்டாரு, குரு பதினொன்று கொண்டார், குரு ஒன்பது கொண்டார், ரெண்டு கொண்டார், அஞ்சு கொண்டார், ஏழு கொண்டார். அவருடைய பார்வைகள் இங்க இருக்கு. அது ஒரு பாட்டு மட்டும்தான். அதுக்கு பிறகு இல்ல ஒரு பாதகமான நிலை, சனி எட்டுக்கு போயிட்டாரு, சனி ஆறுக்கு போயிட்டார், சனி பன்னெண்டு போயிட்டார், ஒரு பாதகமான நிலை. அப்போ அந்த ஜாதகனுக்கு எப்படி அவனை காப்பாற்றுவது, எப்படி அவனுக்கு வந்து மேல கொண்டு வர்றது? அப்போ எந்த ஜாதகராக இருந்தாலும் புரிஞ்சுக்க, எந்த ஜாதகராக இருந்தாலும் ஒரு ஆண்டிற்கு நூற்றி இருபது நாட்கள் சூரியன் மட்டுமே யோக பலன் கொடுப்பார். அது சனி கெட்டு போகட்டும், குரு கெட்டு போகட்டும், ராகு கேது கெட்டு போகட்டும், எல்லாமே கெட்டு போகட்டும், நூற்றி இருபது நாட்கள் மூன்றாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், பத்தாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் சூரியன் கொடுப்பது போல யாரும் கொடுக்க முடியாது. அதே போல ஒரு ராசிக்குள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் செஞ்சிருப்பார் இல்லைங்களா? அப்போ இதே பாலிசி வந்துடும். என்னங்க எல்லா கிரகம் கெட்டு போச்சுங்க, சனி நல்லா இல்ல, அப்போ குருவும் நல்லா இல்ல, ராகுக்கு எதுவும் பழி வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இவர் வந்து மூன்றாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ பதினொன்றாம் இடத்துல உட்காரும் போது யோகா பண்ண கொடுத்துருவார். இதெல்லாம் நீங்க அடிப்படையை தெரிஞ்சு வச்சுக்கணும், புரியுங்களா? ஜாதகத்தை பொட்டினோடனே ஐயோ இது கெட்ட நேரம், இது பாதகமான நேரம், முடிவு வந்துடவே கூடாது. அதே போல ஒவ்வொரு ஜாதகத்திலும் இந்த ஜாதக கட்டம், பாவகங்கள், கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலை எல்லாவற்றையும் பார்த்த பிறகுதான் நாம் ஒரு முடிவுக்கு வருமே தவிர எடுத்த உடனே இது வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பாதகமா இருக்குன்னு சொல்ல முடியாது. முதல்ல திசா புத்தி. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது முதல்ல திசாநாதன், அந்த திசாநாதன் வந்து திசாநாதன் எந்த வலிமையோடு இருக்கான் ஒரு ஜாதகத்துல, அவன் பாதகாதிபதியா இருக்கான். சில பேர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, போய் ஜாதகத்தை காமிச்சே போதும், தப்பா எடுத்துக்க வேண்டாம், எட்டு பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்கு, நன்னா இருக்கு, பேஷா இருக்கு, முடிச்சு வச்சிடறாங்க. முடிச்சு வச்ச பிறகுதான் பிரச்சனையே வருது. எப்படி முடிச்சு வச்ச பிறகுதான் பிரச்சனையே வருது? ஏன்னா ஒரு பட்டிமன்றத்துல பேசணும், நான் பேசும்போது தகவல் சொன்னாங்க. எதிர்வாதம் என்னன்னா, காதலித்து திருமணம் செய்து கொள்பவருடையதான் வாழ்க்கை முறிஞ்சு போகுது, அவங்க நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னு ஒரு வாதம் ஒரு தரப்புல. அவங்க என்ன பேசுறாங்க, சரி அதெல்லாம் உண்மைதான், நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, உங்களுக்கு எவ்வளவு நீதிமன்றம் வர தெரியுமான்னு கேட்டாங்க. இங்க யார் தவறு பண்றது? யார் தவறு பண்றது? அவங்க தவறு பண்ணல. நாம் ஜோதிடத்தை பார்த்து அவங்க ஜாதகத்தை பார்த்து முடிவு நாம சொல்றோம் பாருங்க, நாம் செய்கிற தவறு. அப்போ ஒரு திருமண வாழ்க்கையை முடிச்சு வைக்கும் போது இந்த பத்து பொருத்தம் பாருங்க, அது நூற்றுல ஒரு சதவீதம் மட்டும்தான் புரியுது. நூறில் ஒரு சதவீதம் மட்டும்தான். என் வாழ்க்கையில் நிறைய பார்த்துட்டு இருக்கேன், அனுபவங்கள் தான் நிறைய வாழ்க்கையில. நான் அனுபவம் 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 தான் நமக்கு புரியுதுங்களா? அந்த ஒரு சதவீதம் தான் இந்த திருமண பொருத்தம். இது பத்து பொருத்தம். அதுக்கு மேல உங்களுடைய ஜாதகத்துல லக்னம், குடும்பாதிபதி, சுகாதிபதி, சப்தமாதிபதி, புரியுங்களா? பெண்களுக்கு மாங்கலிக்காரகன் எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடத்தையும் வலிமையாக பார்க்கணும். ஏன் பார்க்கணும் சொல்லுங்க பார்ப்போம். அது இல்ல இருக்கு இளைதார். இப்போ நான் நிறைய ஜாதகத்தை பாக்குறேன். முறிவு வரும்போது ஏழாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் அந்த ஜாதகத்துக்கு பலமா இருக்கு. அப்போ அந்த நபர் வந்து இங்கேயும் குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கான், இன்னொரு இடத்துல குடுத்தனம் பண்ண போறான். இங்க எங்க முடிவு வருகின்ற போது அவன் யாரை பாதுகாப்பான்னு போது இந்த பெண்ணும் ஆணும் யாரை பாதுகாப்பான்னா ஏழை விட்டுருவா, பதினொன்று போய் பாதுகாப்பான்.
சூட்சுமங்கள் இதெல்லாம் புரியுங்களா? அவங்களோட பாதுகாப்பா. இது ஒவ்வொரு விஷயமும் கடல் மாதிரி பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். நீங்க இங்க வரீங்க, ஒரு அற்புதமா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த கிரகம்னா என்ன, எங்கே சஞ்சரிக்கிறது, ஸ்திர ராசி, புரியுங்களா, உபய ராசி, ராசி பத்தி சொன்னாரு, பஞ்சபூதங்களை பத்தி சொன்னாரு. இதெல்லாம் அடிப்படை. இதை நீங்க புடிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா மேல போயிட்டு வச்சுங்களேன், இந்த ஜோதிட வல்லுநர்கள் மாதிரி, அவர்களை மாதிரி, என்னை மாதிரி நீங்களும் நாளைக்கு ஒரு பிரபலமாகலாம். ஒரு நல்ல பணியா கூட கையில் எடுத்துங்க. இதை என்ன நாலு பேர் சொல்லி கொடுக்கறது வந்து மிகப்பெரிய சேவை. அது நாலு பேரை உருவாக்குங்க. உண்மையிலே ஏழுமலை பாராட்டணும் அந்த விஷயத்தை. சேலத்துல நீங்க என்ன வருமா, திண்டிவனம் வந்திருக்காங்க, திண்டிவனம், சேலம், ஆத்தூர்ல வந்திருக்காங்க, விருது வந்திருக்காங்க, நீங்க சங்கராபுரமா, இப்படி உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக மட்டும் இங்க வந்திருக்காங்க. எல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சொன்னாரு, ஒரு மூணு நாலு பேர் தான் மாணவர்கள் மட்டும் இல்லாம ஜோதிடர் தான். அப்போ உங்க கொள்ளந்திர வந்து ஊசி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல எப்படி புடிச்சுட்டு போகணும்னா, எனக்கு ஒரு பாவத்தை நான் வந்து அழுத்தமா புடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். சில ஜோதிடர்கள் வந்து எட்டாம் பாவத்தை அழுத்தமா பிடிப்பாங்க. மல்லுப்பட்ட தண்டமணி செட்டியார் எட்டு தான் பிடிப்பார். சில பேர் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை பலிமா பிடிப்பாங்க. திருமணத்தை மட்டும் தான் பேசுவாங்க. அதுக்குள்ள என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு, இந்த நபர் எப்படி போறார், இதை பேசிட்டு இருப்பாங்க. சில பேர் பதினொன்னு பேசுவாங்க. இந்த ஒவ்வொரு ஜாதகரும் ஜோதிடரும் அவர் ஒரு பாவத்தை கையில வச்சுக்கிட்டு அதை மட்டும் தான் வல்லமா இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுனா, உங்களை ஒரு வேண்டுகோளா சொல்றேன், ஒரு பாவகத்தை மட்டும் பிடிக்க வேண்டாம், பன்னிரெண்டு பாவகத்தையும் ஒன்பது கிரகத்தையும் கையில பிடிச்சிட்டே இருங்க. புரியுங்களா? எங்கெங்க சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு கிரகம் எங்கே இன்னைக்கு சஞ்சாரம் பண்றாரு, அவர் அந்த நிலைமை வந்து எப்படி இருக்கும்? இப்போ தாரா பலன் ஒண்ணு இருக்குங்க. இப்ப சந்திரனுக்கு வருங்கும் போது இன்னைக்கு பணம் வரும், இன்னைக்கு பிரச்சனை வரும், இன்னைக்கு தகராறு வரும், புரியுங்களா? இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சிக்கல் வரும் சந்திரனால. தாரா பலனை பார்க்கின்ற போது இன்னைக்கு பணம் வரும், இன்னைக்கு சுகம் வரும். இப்படி அதற்கு ஒரு ஒன்பது விதமான பலன்கள் இருக்கு. நிச்சயமாக ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஜோதிட முறையும் நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு வழங்குகிறது. அது என்னன்னா, இவருக்கு ஒரு தெரியும், அவருக்கு ஒண்ணு தெரியும், அவங்களுக்கு ஒண்ணு தெரியும், எனக்கு ஒண்ணு தெரியும். இவங்க ஒரு கோட்டை போயிட்டே இருப்போம். அதை ஏன் நான் வந்து இங்க தலையிடக்கூடாதுன்னு பாக்குறேன்னா, என்னுடைய பாணி தனியா இருக்கும், நீங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவுடைய பாணி தனியா இருக்கும். நீங்க படிச்சுட்டு மேல வர வர பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து இன்னும் கத்துக்கணும், இன்னும் கத்துக்கணும், உங்களுக்குள்ள தூண்டுதல் வரும். தூண்டுதல் வருகின்ற போது நீங்களும் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு தொழில பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு தொழில் ஜோதிட தொழில் தான். எப்படி அற்புதமான தொழில், எந்த முதலீடும் கிடையாது, புரியுங்களா? நம்ம எந்த கஷ்டப்பட போறது இல்லை. நாலு பேர் வராங்களா, நாலு பேர் பார்த்தோமா, கிடைச்சதா முடிஞ்சு போச்சு. வரலையா சந்தோஷம், நஷ்டம் இல்லை. நாலு எட்டு பேர் வராங்களா பார்ப்போம், லாபம், அது கவலை இல்லை. அதனால வருகின்ற ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு ஆதாயமாக தான் இருக்க தவிர நிச்சயமா சேதாரம் கிடையாது. அதனால ஒரு நல்ல தொழில் இது. ஆனா தொழிலை ஜெயிக்கணும்னா நிறைய உழைப்பு வேணும்.
கொஞ்சம் மூளை நிறைய செலவு பண்ணணும், புரியுங்களா? இங்க போறது மட்டும் இல்ல, நீங்க வீட்டுல போயிட்டு யோசிக்கணும். அவர் இதை சொன்னாரு, அப்ப என்ன? இப்ப வந்து ரொம்ப எளிமையா பாருங்க, கூகுள்ல ஒரு விஷயம் தட்டினாவே எட்டாம் பாவத்துல இந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகம் என்ன பண்ணும், இல்ல அந்த கிரகத்தை ஒரு கிரகம் பாக்குது, இரண்டும் சேரும் போது அவங்க என்ன பலன் கொடுக்கும். இப்ப எல்லாமே நிறைய வந்து நாங்களாம் எழுதி வச்சது பூரா இன்னைக்கு கூகுள்ல வந்துருச்சு. ரொம்ப எளிமையா இருக்கு உங்களுக்கு. ஒரு ஜாதகத்தை நீங்க ஒரு நிமிஷத்தை கணிக்கலாம், புரியுங்களா? இது ஒரு நல்ல ஜோதிடருக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு நிமிடம் போதும் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கு, புரியுங்களா? சில பேர் என்னன்னா உட்காந்து பேசணும், அவங்கள்ட்ட பேசிட்டே இருக்கணும். என்கிட்ட வருவாங்க, ஒரு சின்ன தகவல் கூட சொல்றேன், முதல் இருந்தது, ஐயா எத்தனை சகோதரர் ஐயா? நாங்க எப்படி அது என்னன்னா வேணும்னு கேட்கிற கேள்வி அது. நான் சொன்ன ரெண்டு விஷயம் சொன்னேன், நான் சகோதரனை சொல்ல மாட்டேன், மரணத்தை சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம், ஏன் ஏன் சொல்லக்கூடாது? நெகட்டிவ் மட்டும் இல்லை, வேற விஷயம் இருக்கு. நெகட்டிவ் மட்டும் இல்ல, சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னன்னா சமுதாய வாழ்க்கை முறையை வந்து பல விதமா மாறிக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? வாழ்க்கை எப்படி எப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம் நல்லா போயிட்டு இருக்கோங்க. எனக்கு ஒரு ஐம்பது வயது, அவருக்கு ஐம்பது வயசு வச்சுக்கோங்களேன். ரொம்ப உத்தமராக இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருப்போம், நல்லபடியா பாதை போய்கிட்டு இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா எனக்கு ராகு திசை வரலாம், ஒரு பெண்ணுக்கு ராகு திசை வரலாம். எப்படி? நான் நேற்று வரை நல்லவன், இன்னைக்கு நான் என்ன பண்ண எனக்கு தெரியாது. இல்ல எந்த பாதையில போக போற, எந்த பாதையில கிரகம் அழைச்சிட்டு போக தெரியாது எனக்கு. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், சுக்கிர திசை வருது. சுக்கிரன் யார் தெரியும் உங்களுக்கு? சுக்கிர திசை வருது. சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவாரு? அவருடைய காரகம்னு ஒண்ணு இருப்பாருங்க, அந்த காரகத்தை கொடுத்தே ஆகணும். இந்த திசாபுத்தி நடக்கின்ற காலங்களில் நான் தெளிவா சொல்றேன் என்னன்னா, ஒரு திசாபுத்தி பார்த்துட்டாவே அந்த மனுஷன் இன்னைக்கு இதெல்லாம் இப்படிதான் இருப்பான், புரியுங்களா? அந்த திசாநாதன் எங்க இருந்தா எப்படி இருந்தான் ஒரு பக்கம். நான் இப்போ இன்றைய கணிப்புகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கும். அப்போ அது காரகம், புரியுங்களா? இந்த ராகு திசை வருதா, சரி. அப்போ அவன் வந்து யாராக இருந்தான்? பாதகாதிபதியாக இருந்தானா, இல்ல உச்சமா இருந்தானா, இல்ல நட்பாக இருந்தானா, இல்ல யாரோட சேர்ந்து இருந்தான், புரியுங்களா? அப்போ சுக்கிரன் வந்து ராகு கூட சேர்ற வச்சுங்களேன், அப்ப என்ன தன்மை அவன் கொடுப்பான்? இப்படி நான் இன்னைக்கு தெளிவா சொல்ற ஒரு விஷயம், எந்த ஒன்றுமே நாம கிடையாது என்ற இடத்துக்கு நாம வந்துடணும். இன்னைக்கு நீங்க நான் பேசிட்டு இருக்கோம், இவரை பாக்குறேன் இவரை பாக்குறேன். அப்ப ஆதல் நான் பேச சொல்லுவேன், என்னை இன்டர்வியூ எடுக்கிறவங்கள, கடந்த பிறவியில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இல்லாமல் இந்த பிறவியில் நம்ம ரெண்டு பேரும் பேச முடியாது. அப்போ கர்ம வினைகள், கர்ம வினைகளை கழிப்பதற்காகத்தான் இந்த பிறவி. கடந்த பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் அது எந்த அளவீடோடு இருக்கிறதோ அந்த அளவீட்டுக்கு ஏற்ப இந்த வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு விஷயம், ஒரு கொலையாளி ஆகட்டும், இல்ல ஒரு திருடன் ஆகட்டும், ஒரு எதற்கோ ஒரு அடிமையான ஒரு நபராகட்டும், எந்த ஒன்றுமே அந்த நபர் கிடையாது என்பதை முதலில் நீங்க புரிஞ்சுக்கணும், தெளிவுபடுத்தணும். வரவங்கிட்ட வந்து ஐயா நீங்க கிடையாது, இந்த கிரகங்கள் திசாபுத்தி நடத்துகின்ற போது இந்த பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த மாற்றங்கள் நிகழ்வதற்கு இந்த பரிகாரத்தை போய் செய்யுங்க, இந்த கிரகஸ்தலம் இங்க இருக்கு, அங்க போங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். புரியுங்களா? ஏன்னா வழிகாட்டி நம்ம அத்தனை பேர் வழிகாட்டிகள். இத வழிகாட்டிகளாக மட்டுமே நம்ம வாழ்ந்துட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இரண்டு, யாரையும் ஏமாற்றுதல் என்பது நம்முடைய துறைக்குள்ள வேண்டாம். சார் நீங்க வரீங்க, என் பீஸ் ஆயிரம் ரூபாய், என் பீஸ் ரெண்டாயிரம் ரூபாய், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் பார்க்கறது பத்தாயிரம் ரூபாய். புரியுங்களா? அது ஆட்களை பொறுத்து. அதான் சதீஷ் சொன்ன, என்ன சொன்னா, இங்கே விளம்பரங்கள் தான் தீர்மானிக்கப்படுது. ஏழுமலை மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்கலாம், இவர் ஜாம்பவானா இருக்கலாம், இவர் ஜாம்பவானா இருக்கலாம். எது தீர்மானிக்கப்படுதுன்னா விளம்பரம் மட்டும்தான் தீர்மானிக்கப்படுது. விளம்பரங்கள் இல்லாத வரையில் நீங்க இப்படியே பேசிட்டு கொடுத்தா, நாலு பேர் பாடம் எடுத்துட்டு கொடுத்தா, புரியுங்களா? இப்படியே வரவங்களை பத்து பேரை பார்த்துட்டு போயிட்டு கொடுத்தா, இன்னைக்கு ஜெயிக்கிறோம் போல பார்த்தீங்கன்னா விளம்பரத்தால் மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. நான் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். புரியுங்களா? அது இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. இப்ப நல்ல மாணவர்களாக நீங்க வந்திருக்கீங்க, ஜோதிடத்தை கத்துக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து துல்லியமாக கணிக்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த நேரத்தில் இந்த நாளில் இப்படித்தான் போகும், இப்படித்தான் இருக்கும், இதை இவர்கள் சந்திப்பார்கள் என்பதை நம்ம சொல்ல முடியும். அந்த அளவிற்கு அறிவு வந்து ஜோதிட சாஸ்திரக்குள்ள இருக்கு. புரியுங்களா? இது என்னன்னா நம்ம கொஞ்சம் ஆழமா உள்ள போகணும், கத்துக்கணும். கத்துக்கிட்டா நம்மால் ஜெயிக்க முடியும். வேற சந்தேகம் இருந்தா கேளுங்க, சொல்றேன். இப்போ தம்பி ஏழுமலை சொன்னாரு, என்ன நான் வந்தோடனே, ஐயா என்ன ஐயா பேச போறதுன்னு கேட்டேன். நான் வாழ்த்துறை சொல்லிட்டு போயிடுறேன். இல்லையா, சனி பெயர்ச்சி வந்திருக்கு, வரப்போகுது, அதை பத்தி ஏதாவது சொல்றீங்க, நீங்க தான் வீடியோ நிறைய பேசிட்டீங்களா? எனக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் நான் முழுமையா நம்பிக்கிட்டு இருக்கேன். நான் ஆலயங்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஏத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சனி பெயர்ச்சின்னா திருநள்ளாறுல அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஆனா திருக்கணிதம் படியும் சனி பெயர்ச்சி இப்ப இருபத்தி ஒ ஒன்பதாம் தேதி இந்த மாதம். இதுல ரெண்டு விஷயத்தை விட்டுடுவோம். உங்க விஷயத்தை விட்டு என்னன்னா, உங்களுக்கு இது நடைமுறையில சாத்தியமா இருக்கு, எந்த ஜாதிடம் பலன் கொடுக்குது. என்னன்னா, இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சனி ஒரு மாற்றம் இருக்கும் திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும். இன்னைக்கு பிறந்த குழந்தைகளை பார்க்கும்போது சனி வாக்கியத்துல விருட்சத்துல இருக்குன்னா இங்க தனுசு போயிருக்கலாம். புரியுங்களா? அது ராகு கேது பெரும்பாலும் வாக்கியம் இருக்காது. சில புதன் மாற்றம் இருக்கலாம். ஒன்று இரண்டு கிரகங்கள் மாற்றம் பெறுகின்ற போது நாம லக்னத்தை வச்சு கணக்கு பண்ணும் போது அப்போ வந்து பலன்கள் சொல்லுகின்ற போது அந்த பலன்களில் ஒரு வித்தியாசம் இருக்கும். இது நமக்கு என்னன்னா இரண்டையும் தெரிஞ்சு வச்சுக்குவோம். நமக்கு தெரியுமே எந்த லக்னத்துக்கு எந்த கிரகம் எங்க இருந்தா எந்த பலனை கொடுப்பான்னு தெரியும். புரியுங்களா? அப்போ ஒரு லக்னத்தை பார்த்துட்டு இந்த ரெண்டு திருக்கணிதத்தையும் வச்சுக்கோ, வாக்கியத்தையும் வச்சாங்க வச்சுக்கோ, ரெண்டுக்குமே பலன் சொல்ல முடியும். என்ன கேட்பாங்க, சார் நீங்க சொல்லுங்களான்னு. இந்த திருக்கணித சனி பத்தி புக் எழுதிட்டேன் நான். வாக்கியத்தை தான் பண்ணாலும் திருக்கணிதத்திற்கும் எழுதி விட்டேன், திருக்கணிதத்திற்கும் பேசிட்டேன். புரியுங்களா? என்னன்னா இந்த கிரகம் கும்பத்தில் இருக்கா, மீனத்துக்கு போக போறாரு. அப்ப பன்னிரெண்டு ராசி கோச்சார பலன்ல அந்த மீன சனி என்ன பண்ணுவார்? அது வாக்கியத்துக்கும் அதுதான், திருக்கணிதத்துக்கும் அதுதான். அப்போ எது நமக்கு பலன் கொடுக்க போகுது, எந்த கிரகம் பலன் கொடுத்துட்டு இருக்கு, இது சரியா இருக்கா அது சரியா இருக்கா, நாம தீர்மானத்து வருவோமே. புரியுங்களா? ஒரு ஜாதகம் எடுத்த உடனே நம்மால வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும், மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். அந்த எண்ணத்தோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கணும், டெவலப் பண்ணிக்கணும், இன்னும் ஜெயிக்கணும். அதற்குரிய வழிகாட்டுதல் இந்த அரங்கத்தின் மூலியமா கிடைக்கும். நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய சொல்ல போறாங்க. புரியுங்களா? அவருடைய ஆலோசனை கேட்டுக்குங்க. நாலு பேருடைய ஆலோசனை கேட்கும் போதுதான் உங்களுக்கு தெளிவு தெரியும். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னால கேட்பதை மட்டும் நிறுத்திடாதீங்க, அதற்கு மேல நீங்க தயாராகணும். சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, மிக சிறப்பான உரையாற்றினீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்க நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு பாருங்க இங்க வந்துட்டாரு. உடனே சென்னையில இருந்து போனேன், இந்த மாதிரி இன்னைக்கு வந்து வர முடியுமா, ஒரு ஆர்கியூமெண்ட் ஸ்பீச் பண்ணணும்னு முடியாது. அதுபோல உங்களுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கி நமக்கு வந்து சிறப்புரை வாழ்த்துரை வழங்கியதற்கு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மேலும் நம்மளுடைய கருத்தரங்குக்கு ஒரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வரணும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்கோயிலிருந்து ஐயா பரணிதரன் ஐயாவுடைய ஸ்பீச் நல்லா கவனிச்சீங்கன்னா மிக முக்கியமான கருத்தை, சூட்சமான கருத்தை எளிமையா சொல்லிட்டு போயிட்டார். நீங்க கொஞ்சம் உள்வாங்கினீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கே ஒரு அஞ்சாறு பாயிண்ட் கொடுத்துருக்கிறார். அவர் பேசுனத திருப்பி யூடியூப்ல பாருங்க. உங்களுக்கு தேவையான முக்கியமான பாயிண்ட்டை ஒரு நாலஞ்சு பாயிண்ட் அவர் கொடுத்துருக்கிறார். அப்ப இவங்கெல்லாம் வளர்ந்தவர்கள், அனுபவம். இங்க படிப்பை தாண்டி என்ன இருக்கு, அனுபவம் தான் பேசும். நம்ம படிச்சு படிச்சு ப சொல்றத அனுபவமா கொண்டு போவாங்க. ஐயா சொன்னார், ஒரு நல்ல ஜோதிடனுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துல ஜாதகத்தை கணிச்சிடலான்னு. அந்த ஒரு நிமிஷம் கணிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் உழைப்பு இருக்கணுங்கிறதான் அங்க பின்னாடி இருக்கிற சூட்சமம். புரிஞ்சுட்டீங்களா? பார்த்தோன்னே டக்குன்னு கணிச்சு கணிக்க முடியாது. அனுபவம் தான் கை கொடுக்கும். அது மாதிரி அனுபவ ஜோதிடர் ஐயா அவர்களுக்கு சேலம் எஸ்கே ஜோதிட வித்யாலயத்தின் சார்பாகவும் யோக வராகி சக்தி பீடத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவர் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு சின்ன ஒரு மரியாதை செய்யப்படுகிறது.
என்னன்னா, ஒரு குரு என்பதெல்லாம் கிடையாது, எல்லாருமே சமமானவங்க ரவி வராங்க.
ஏ வாங்க.
ஒரு நல்ல தகவல் மட்டும் சொல்லிடுறேன். நமக்குள் எப்பொழுதும் நான் என்ற எண்ணம் வந்துவிடக் கூடாது. நமக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் நமக்கு எப்பொழுது வருகிறதோ அந்த நிமிடத்தோட நம்முடைய தொழில நம்ம ஜீரோ. அப்போ யாரா இருந்தாலும் இப்ப ஏழுமலை கட்டியா இந்த தம்பி ரவி வராரு, இந்த சஜஷன் இருக்காங்க, எல்லார்ட்டும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நமக்கு புலப்படாத விஷயம் நமக்கு புலப்பட்டிருக்கும். இப்ப நாம செய்ய முடியாத விஷயத்த ஒரு காரியத்தை அவர் செஞ்சுட்டு இருப்பாரு. இது ஒரு நல்ல பணி எடுத்துட்டு இருக்காரு. எனக்கு கிடைத்த மரியாதை அவருக்கு கிடைக்கட்டும். நல்லபடியா பணி தொடரட்டும். வாங்க.